இப்போ என்னம்மா பண்ணுங்க?
காலு கெட்டிமா இருக்குது.
ஆ
கெட்டிமா இருக்குது ரெண்டு முட்டியும் கெட்டிமா இருக்குது.
முட்டியா கெட்டிமா இருக்குது. எவ்வளோ நாள் இருக்குது? எத்தனை வருஷமா இருக்குது?
ஒரு ரெண்டு வருஷமா முடக்குவாதம் அது வர.
சரி, ஆஸ்பத்திரிக்கிட்ட போனீங்களா?
ஆ ஆயுர்வேதம் போட்டுக்கிறேன்.
என்ன சொன்னாங்க?
ஆயுர்வேதம் மருந்தை போட்டுக்கிறேன், சரியாயிடும் சரியாயிடும்.
என்ன சொன்னாங்க அக்கா?
நாங்கள் குறைஞ்சினே வந்துடும்.
சரியா இருக்குது.
நாங்கள் அதான் குறைஞ்சின்னு வந்து இப்போ கொஞ்சம் கெட்டிமா இருக்குது, மிச்சம்லாம் விட்டுடுச்சு.
குறைஞ்சா? அது குறைச்சா குறைய நான் கேட்குறது
குறைஞ்சினே வந்துதான் இப்போ இங்கே கெட்டிமா இருக்குதுன்றேன்.
இப்போ ஏன் ஆயில் மண்ணுக்கு கேட்கக்கூடாது?
ஆயின்மெண்ட்ல அதான் குண்டு குண்டா மாத்திரைங்க மாதிரி கொடுத்தாங்க, அது போடணும்.
எவ்வளோ நாளாக போறீங்க?
ஒரு வருஷமா போடுறேன்.
போறீங்க. எங்கேருந்து வரீங்க எப்படிங்க?
ஒங்கோல்ல இருந்து,
ஹைதராபாத்து.
இல்லை இல்லை,
ஹைதராபாத்தில் நெல்லூர் அடுத்து
ஆ,
நெல்லூர் கட்டு.
நெல்லூர் இருக்கா?
இது ஆ ஒங்கோல் அடுத்து விஜயவாடா.
சரி, காலை தொல்லாமா?
ஆ
தொல்லாமா தான் காலை நீட்டுங்க.
ஆ ஒரு
எங்கே அவர் கூட வந்தவர்?
அப்புறம் இல்லைன்றீங்க.
முறை இது இப்போ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன்.
நான் கீழே விழுந்தீங்கன்னா கேட்பேன்.
ஆமாம், முதல்லலாம் விழல.
கூட வந்தீங்களா? யார் அவங்க கூட வந்தவர்? வா வா இல்லை.
எல்லாரும் வரணும் சாமி.
நீங்க பக்கம் நிற்கிறீங்க. ஆ, நீ படி நாராயணா.
ஆ
அவங்க கூட இருந்தவங்க எல்லாரும் வந்து நின்னா நல்லா இருக்கும்.
என்னத்தா பேர் என்னத்தா? நல்ல பேர்ல விஜயலட்சுமி மாதா. ம், ஏன் தாழுற? கொஞ்ச நேரம் தான். அதான் சுவாமி பேரு விஜயலட்சுமி. என்னத்தா
இந்த
ஐதா முடியாதா?
முடியாது. புடிச்சிக்கோ, புடிச்சிக்கோ.
அழகு இந்த பக்கத்துல போய் என்ன பாரு, என்ன பாரு,
அவங்க அவங்க வெளியே அவங்க எதுனா அவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன பாரு.
என் வழி என் எனக்கு தான் தெரியும்.
வலி இருக்குங்க, இருந்தா என்ன செய்யணும்? மனசு மாத்திக்கணும். இவ்வளவு வயசுல இருக்கும், இருந்தா கூட மாத்திக்கணும்.
தாங்க தாங்க முடியாத வழிய
அப்படியே இருந்தா டைவர்ட் பண்ணா குறையும் கொஞ்சம்.
ஐயா, வழிய வழியை வந்து யாருக்கு முடியும்? முடியாது, யாராலும் முடியாது. வழியை மட்டும் செமையை கூட மாத்திடலாம்.
அது சில பேருக்கு சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இப்போ நான் இருக்கிற நோய் வந்ததுன்னா பயங்கரமா
ஏ
குறையுது குறையுது
அதான் விஜயலட்சுமி அத்தா குறைஞ்சது கொஞ்சம் இவ்வளோ வழியா
குறையும்.
குறையுது குறையுது
அவஸ்தைப்படுறீங்களே, இப்ப பாரு குடு குடுன்னு கூட வைக்கிறேன். இரு
ஆ பாரு,
குறையுது குறையுது.
கொஞ்சம் அப்படி செய்யணும், குறைஞ்சிடும். கொஞ்சம் சமாளிச்சுக்கோ,
யார் அவங்களுக்கா உங்களுக்கு?
கொஞ்சம் சமாளிச்சு. ஆ இல்லை இல்லை, இது பாரு, இது பாரு.
இருந்த தண்ணியா எடுத்தா தண்ணி குடி, எடுத்தா தண்ணியே தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி
இந்தாம்மா, பொறுமையாக குடிங்க,
அது ஆத்தா வாய் வச்சே குடி, வாய் வச்சு குடி, வாய் வச்சு குடி.
பொறுமையாக குடிங்க.
இல்ல இல்ல,
நோவெல்லாம் வந்து அங்கே வந்து நின்று போச்சு.
நம்ம தான் கட்டும்.
ஆ
பாருங்க என்னங்க பாருங்க, உள்ள மிளகு மிளகு.
அதுதான் தண்ணி இருக்குன்றாங்க. டைட்டா இருக்கு.
இந்த நரம்பெல்லாம் அப்படியே சுற்றிக்கோ.
ஆமா,
ஆமாம்.
அதை எடுக்கணும். என்ன
அதுதான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் சொல்லாமல் அப்படியே போகணும், நடக்கணும்.
தண்ணியில மிளகு நடக்கணும், நடந்துட்டே இருக்கணும். நடக்கணும்.
ஆப்ரேஷன் பண்ணவங்க வருவாங்க என்கிட்ட.
இரநூத்தி ஒரு ரூபா போட்டா
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆப்ரேஷன் பண்ணவங்க என்கிட்ட வருவாங்க.
ஏறிச்சு.
நல்லா சரி முடிச்சு பண்ணுவாங்க.
இருபத்தி
ம் ம்
தாத்தா நான் ஒண்ணுமே பண்ண போயிட்டா நான்
செக் பண்ணிட்டேன்.
சும்மா அதான்.
தடை வரத்த தடை இருக்கு, தடை வரத்த பார்த்தா
தடவி விடுறாங்க, அவ்வளோதாம்மா.
அதான் கொஞ்சம் நடந்து போங்க பார்க்கலாம். தூக்கி பிடிச்சி விடுங்க.
புரியுங்க.
என்ன
தைரியமா நில்லுங்க.
வலி இருக்குன்னு சொல்லிட்டு நிற்கக்கூடாது.
நடந்து போங்க.
அது லேசாக பிடிச்சிங்க.
விழுங்க, நடந்து போங்க. தானா போக விடுங்க.
விட்டு விட்டு அப்படியே நின்னா
விழுங்க விழுங்க, நடக்க நடந்து போங்க. நடந்து போவாங்க. அதுதான். ஓம் நாராயணா. அதில் பிடிக்காம நடந்து வரணும், எதையும் பிடிக்கக்கூடாது. அப்படியே நோட்டு வந்து நடந்து போங்க. எதையும் பிடிக்காதீங்க, நடந்து போங்க. இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க. எதையும் பிடிக்கக்கூடாது தாத்தா. விஜயலட்சுமி தாத்தா, எதையும் பிடிக்காம நடந்து பார்த்தா
ஏப்பம் நான் என்ன பண்றது?
இப்படியே நடந்து வாங்க, நல்லா நடந்து.
அதனால வாழ்ந்தாங்க சும்மா உலகத்துக்கே.
எப்படி
எப்படி இருக்கு?
இங்கே கெட்டிமா இருக்குது, இங்கே இருக்குது கெட்டிமா, கெட்டிமா இருக்குது.
ஆ அதான் முன்னைக்கு எப்படி இருக்குது?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
அதான் உட்காரு. இதே கத்திரியை நான் என்ன பண்றது ஐயா?
இந்த கால் எரியுது, நோவு தாங்க முடியல.
இப்போ கொஞ்சம் பிரியாச ஆளையாத்தா? அதாவது விஜயலட்சுமி அத்தா கொஞ்சம் பிரியாச ஆளையா?
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்ல, கொஞ்சம்
என்னது? ஆ அது மாதிரி வீட்டில் பண்ணணும். நீங்க என்ன வீட்டில் நல்லபடியாக கடுகு வாங்கிக்கோங்க. நான் பண்றது நான் பண்ணல, அல்லாவுடைய இறைவனுடைய செயலை நான் பண்றேன். நீங்க அதே மாதிரி பெருமாளே எனக்கு இந்த வழியை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கடுகெண்ணெய், மஞ்சத்தூள், சூடம், கற்பூரம், பச்சை கற்பூரம், பூண்டு தட்டி போட்டு காய்ச்சி வச்சுட்டு நல்லா இங்கிருந்து உருவி விட்டு சுடுதண்ணியை வச்சு துணியை வச்சு ஒத்தரம் கொடுங்க. நான் பழத்தை அப்படி எரிஞ்சுன்னா எங்கள் ஃபோன் அடிக்க நான் ஃபோன்லேயே சரி பண்ணி தரேன். சரியா?
இல்ல நடந்துட்டே இருந்தாக்கா டெய்லியும் கொஞ்சம் லூஸ் ஆகும்.
எனக்கு பார்த்து சாமியாரே தெரியல, சாதாரண மனுஷன் மாதிரி தெரியுது.
அவங்க நடக்காம இருந்தா அப்படி இருக்கும்.
இருபது வருஷம் வரைக்கும் இருப்பீங்க.
சாமியார் தான்.
நீங்க டெய்லி நடக்க விடணும்.
ஒரு ஏன் போட்டையும் கழிப்பீங்க.
நடக்க விட்டு அங்க எண்ணெய் தடவணும்.
நீங்க சேர்ல உட்காராதீங்க. கட்டில் இருக்குல்ல, கட்டில் உட்கார வச்சுட்டு காலை இப்படி நீட்டு சொல்லுங்க. இப்படியே மாட நீட்டு பண்ணுங்க.
நான் செய்வேங்க, நான் செய்வேன் வீட்டில்.
ஆ சரி சொல்லுங்க.
ஆ தேய்ச்சி விடுவேன், செய்வேன். அதனால தான் கொஞ்சம் பரவாயில்ல, இது வரைக்கும் வந்தது.
என்ன தவிர்த்து இருக்க?
உங்களை பார்க்கணும்
வலுவா இருக்குது,
ஏதா
பார்க்கணுன்ட்டு இருந்தது.
வலுவா இருக்குது.
வெயிட் இருக்குதா?
ஆ
உடம்பே வெட்டி தான். உனக்கு காலை எப்படி இருக்கு அதை சொல்லுமால, அதை சொல்லுங்க.
ஆ பரவாயில்ல.
உட்காருங்க. இன்னும் தடவி விட்டுட்டுமா?
ஆ
உட்காருங்க.
நடக்க முடியல கூட செவர் இருக்குல்ல, செவரு
ம்
நான் வீட்டில் வேலை நான் தான் சமையல்லாம் நான் தான் செய்கிறேன்.
செவத்தை இப்படி பிடிச்சே நடக்கணும். ஆ நடக்கணும். நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி சேர்ல உட்காரக்கூடாது.
நடக்கிறேன் நடந்துதான். இல்லை சேர்ல இல்லை, கட்டில் மேலே தான் உட்காந்து.
ஆ கட்டில் வந்து இப்படி காலை நீட்டுன்னு இதான் அப்படியே ரன்னிங் பண்ணணும்.
ஆ அது பண்ணினே இருக்கிறேன், இப்படி கால் ஆட்டினே இருக்கிறேன்.
சரி கூப்பிட்றேன், கொஞ்சம் இருங்க. அதனால வண்டி முடியல தான் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டாங்க. இல்லை நம்மளே கூப்பிட்டுருக்கோம்.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ
ம் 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 அப்படி செஞ்சால் தான் குறையும். அப்படி
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
சோறு இருக்கா?
ஆ
சோறு சோறு இருக்கான்னு கேட்டேன் உங்களுக்கு.
ம்
இருக்கு இருக்கு.
நான் ரொம்ப பண்ணக்கூடாது, அதனால கேட்டேன். இப்போ நடந்து போமா, ஏன்னா சோறு முடியல எப்படி அம்மா கத்துரும் போது ஏதாவது நினச்சி கஷ்டம் வந்து அதுதான் கேட்குறது.
காலு.
ம்
நடந்து போத்தேன், விட்டு விட்டு நடந்து போதா, எதையும் பிடிக்காம பார்த்தோ விஜயலட்சுமி மாதா, எதையும் பிடிக்காத நடந்து போ.
ஆ ஆ சரி சரி. முட்டி வலிக்குது, முட்டி வலிக்குது, முட்டி எனக்கு வலிக்குது.
முட்டி வலிக்குதான்.
முடியுதா? ஆ பாருங்க பாருங்க, எப்படிமா இருக்கு?
பரவாயில்ல பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல.
ஏமா எனக்காக சொல்ல சொல்லியா? போதுமாய்யா?
ஆ
கேட்டீங்களா? வீட்டில் போயிட்டு நான் இந்த மாதிரி உருளில் உரி விட்டு சுடுதண்ணியை வச்சு பத்திரம் கொடுக்கணும்.
ம் ம்
ஒரு நாலு ஹவருக்கு மூணு ஹவர் கொடுங்க.
ஆ
இந்த வழியை காணாம போக நான் பண்ணித்தரேன். ஏதாவது இருந்தாலும் ஃபோன் அடிங்க, நான் பண்ணித்தரேன்.
ஓகே, சரி சரி.
பக்கத்தில் உங்க ஒரு அம்மன் கோயில் இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ம்
என் தங்கச்சி நேரம் முடியாது நிற்பாங்க, நிற்பாங்கன்ட்டேன்.
காளியம்மன் காளியம்மன் கோயில்.
சார்,
எப்படி எடுத்துட்டேன் என்ன?
எவ்வளவு பேர் வலியில இருக்காங்க. ஃபீஸ் கொடுத்தா நிறைய பேர் வருவாங்கல்ல, நிறைய பேர் வருவாங்கல்ல,
போல சொல்லுதா ஐயா, சொல்லுதா, அதான் சண்டை கொடுத்தா.
இடுப்பு வலி இருக்குதான்,
பண்ணுங்க, எடுத்து போடுங்க.
ஆ வாங்க வாங்க.
இடுப்பு வலி.
ஃபோன் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் நாள் பார்த்தீங்களா?
வலி இந்த இது ஜாயின் ஜாயின்
இவங்க போன் என்ன உங்க போன்ல
ஆ உட்காருங்க.
இந்த ஜாயின் ஜாயின் அது
போட்டு
குனிய குனிய மாதிரி இடுப்பு பிடிக்கிறது நல்லா
உங்களுக்கு இருக்கா?
இந்த சேரை பிடிச்சி கொடுங்க.
குனிய இடுப்பு எடுத்துடுறேன்.
சொல்லு பின்ன, சொன்னாதான் சொல்ல.
சேரை
நல்லா குனிய. அது அதை பிடிக்காத, கீழே பிடிக்க.
கீழே கீழே புடிங்க, கீழே புடிங்க.
எத்தனை வருஷம் இருக்கு இடுப்பு வலிய?
ஆ, அங்கதான் அங்கதான்.
அத்தனை வருஷமா இருக்கு.
மொத்தம் உடம்பெல்லாமே வலிக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா
பாஞ்சு சொல்லியா? குனித்தா அது இடுப்பு வலியா பாத்துறேன்.
உடம்பு ஃபுல்லா உடம்பு ஃபுல்லாவே வலி, கழுத்து வலி.
நீ குனித்தா
எடுங்க.
இப்ப பார்த்துக்கான்னு பார்த்தா வலி இருக்காதா?
நீங்க அனுப்பிட்டீங்கன்னா நான்
பாத்தீங்களா இல்லையா? நான் என்ன பண்ணிருப்பேன்?
இல்லையா?
நான் அனுப்புறேன்.
இருக்காமா?
இல்லை.
போதுமா? குடியா குடிமா குடிமா பாத்துடலாம். இருக்கான்னு பார்த்தா இடுப்பலி என்னதா? வாய் திறக்கலையா?
சொல்லு.
நல்லா இருக்கா?
ஆ,
வேற என்ன உடம்புல என்ன பண்ணுது இப்ப?
இதான் உடம்பெல்லாம் தான் வலி.
திரும்பு திரும்பு பாத்துறேன். அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, நில்லுதா கழுதா கை கொடுத்த, கை தொங்க கொடுத்தா, கை தொங்க கொடுத்தா.
பையன்
இருக்கணும் பார்த்தா வலி எடுக்காம பார்த்தப்ப என்னதா?
இல்லை, பரவாயில்ல.
ஆ பரவாயில்லையா? போதுமாய்யா? ஆ உட்கார உட்கார வைக்க, அப்படி உட்கார பேண்ட் கட்டுற போட்டு
இந்த இதுதான் மணி கட்டுறது வலி. அது நான் கை இப்படி ஓட்டல, தண்ணி கூட மொண்டு குடிக்கிறது
வலிக்குதா? காட்டு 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 காட்டு. இங்க பாரு.
லைட்டா.
அம்மா, நான் சுத்தமா தெரியும். கொஞ்சம் குறைஞ்சா குறையிலையா?
ஆ சரி சரி, ஆ சரி, ஆ இரு
கொஞ்சம் இல்லையா?
குறைஞ்சா குறையிலையா?
குறைஞ்சிது குறைஞ்சிது.
அதை சொல்லுங்க.
ஆ சரிங்க. அம்மா, ஆ
கொடுத்தா கொடுத்தா கையை தான் முடிக்கிறதுக்கு பார்த்தா ஒண்ணுமே பண்ணலதா.
ஆ அம்மா,
திரும்ப பார்த்தப்ப என்னதா?
கொஞ்சம் கொஞ்சம்
குறைஞ்சிது குறைஞ்சிது குறைஞ்சிது.
குறைஞ்சிக்கா? எனக்கா சொல்லி உனக்கா சொல்லியா?
இல்லை இல்லை, குறைஞ்சிது.
ரைட்.
பொங்கல் அந்த பொங்கல் இல்லை, முட்டி வலி ரெண்டு வருஷத்துல இருந்தது.
ஆந்திரா ஆந்திரா.
உடம்பு வலியெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல இருந்தது. ஆ கொஞ்சம் கம்மி. ஆ கம்மியா இருக்கு, பரவாயில்ல. முன்னுக்கெல்லாம் பரவாயில்ல. ஆ
நாங்கள் உங்களிருந்து வந்தோம். விஜயலட்சுமிக்கு உடம்பு சரியா இல்லை. நோவு முட்டி காலு கை கைத்து இதெல்லாம் வலிக்குது. எப்பத்துலேருந்தோ இங்கே வரணும் காட்டிக்கணும்னு இருக்குது. வந்தோம், காட்டிக்கணும், பரவாயில்ல.
ஆ
அஞ்சு ஆறு வருஷமா இருக்கு.
எவ்வளோ இல்லை, எவ்வளோ நாள் வழின்னு
அது காது கேட்காது.
ஏப்பா சொல்லுங்கப்பா. யாரு?
கால் நோவு எவ்வளோ நாள் இருக்குது? எவ்வளோ நாளாக இருக்குது?
ரொம்ப நாளாக இருக்குது.
எவ்வளோ நாளாக இருக்குது?
டைபாய்டு,
அஞ்சு வருஷமா பத்து வருஷமான்னு சொல்லுங்க.
அந்த டைபாய்டு ஜுரம் வந்து காலெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல வலி எத்தனை வருஷமா இருக்குன்னு கேட்டேன்.
ரொம்ப பத்து வருஷமா இருக்குது.
பத்து வருஷமா இருக்குதா?
கால் சுருக்கு சுருக்கு, ராத்திரில தூக்கம் இல்லை.
இந்த மாதிரி காலம் நீட்டு
சு கால் சுருக்கு சுருக்குன்னு காது தட்டி இப்படி
குத்தி கயிறு கட்டிக்கும்.
விட்டு நான் பார்த்துக்கோ.
இப்போ பாருமா, கொஞ்சம் குறைஞ்சிக்கணும் பாருமா.
கம்மியாயிருக்கப்ப
இந்த
இங்க பாரு,
எனக்கு காது கேட்காது.
நோவு கம்மியாச்சா?
நோவு கொஞ்சம் கூட கம்மியாச்சா கம்மியாகலையான்னு கேட்டேன். நோவு கொஞ்சம் கூட கம்மியாகலையா?
கொஞ்சம் கூட கம்மியாகலையா? இல்லையா?
கம்மியாக இருக்குது. இங்கே தான் பிடிச்சிக்கணும் உங்களுக்கு தான்.
ரெண்டு காலுமே அப்படிதான்.
இப்போ இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க அவங்கள.
இப்போ இப்போ எப்படி
குறைஞ்சிச்சா குறைஞ்சு கேளுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் கம்மியாச்சா?
கம்மியாச்சா இல்லையா?
ஆ கொஞ்சம் குறைஞ்சிக்குதா?
கொஞ்சம் கம்மியாச்சா?
அதான் கேட்குறேன், கொஞ்சம் குறைஞ்சிக்கான்னு கேட்டேன்.
ராத்திரில வலிக்கு ஒரு துணியை போட்டு கெட்டியமாக கட்டிக்கிட்டு கட்டிக்கின்னு கால் எப்படி.
உன்னை காலை தொடலாமா?
ஆ, ராத்திரியில் தூக்கம் இல்லை.
வைங்க. சரி, தாயத்தெல்லாம் வாங்கிக்கிறா நீங்க? இப்போ இல்லை.
ஆஹா ஆஹா, அதெல்லாம்
அந்த கேமரா ஓடிட்டு இருக்கு, நீ பேசிட்டு இருந்தா எப்படி?
இல்லக்கா, அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க.
எப்படி சார் இருக்கு இப்போ?
இப்போ எப்படி இருக்கு?
ஆ எப்படி இருக்குண்ணே?
எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
இது என்ன பண்ற? இது எப்படி இருக்குது? பரவாயில்ல. இப்போ பாருங்க. ஆ நல்லா இருக்குதான், கேட்டுக்குங்க. நல்லா இருக்குதான். வீட்டில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும். நீ விட்டுங்க, நடப்பாங்க, விடுங்க, நடந்து போத்தா விடுங்க, தொடாதீங்க அவங்கள, நடக்காது, நடந்து போவாங்க, விடுங்க, உங்களே போவாங்க நடந்து.
கால் கால்
அது ஃபர்ஸ்ட் வந்து பிடிச்சிட்டாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பிடிச்சிட்டாங்கல்ல. பரவாயில்லையா? அப்ப கேட்டியா பரவாயில்லையா? பரவாயில்லையா? ஆ சரி.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையிலேருந்து வரோம். எங்கள் அம்மா ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக கால் வலி, முதுகு வலின்னு வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல.
மூச்சு வாங்குது.
ஆ தூக்கு இப்போ கைய, தூக்கு இப்போ கைய. முடியுதா? தூக்க முடியுதான்னு கேட்டேன். எங்க வலிக்குது?
ரெண்டு இடத்துல இருக்கு.
இப்ப பாரு, விட்டு பாரு, வலி இருக்கான்னு பாருமா. அதான் சொல்லுங்க கொஞ்சம் அவருக்கு.
நோவுதா?
ரெண்டு இடத்துல
இப்ப பாரு. ஆ
கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் இருக்குதா?
இரு, அது இடுப்பு நோவு.
வலி, நிற்க முடியல, நடக்க முடியல.
அது இடுப்பு.
மூச்சு வாங்குது, ரொம்ப வருஷமா மூச்சே வாங்குது, நடக்க முடியல, கஷ்டமாக இருக்குது.
பாருப்ப திரேசா சத்தமா சொல்லுங்க. ஆ எவ்வளோ நாளா
எவ்வளோ நாள்
குனிங்க, கீழே குனிங்க. இருக்கான்னு பாருமா. குறைச்சா குறையிலையா? ஏன் குறையல? இதுதானே? ஆ இப்ப பாரு, பாருதா இப்ப என்னதா பரவாயில்லையா? அதே மாதிரி வீட்டுல நீங்க பண்ணணும், சரிங்களா?
ரொம்ப பயங்கரம்.
இடுப்புல பயங்கரமா நோவுதான்.
எடுத்துக்கிட்டாத்தா பாருங்க இப்ப
முட்டி ஆ பரவாயில்லையா?
என்னவா பரவாயில்லையா? பரவாயில்ல.
ரெண்டு முட்டி
முட்டு வலிக்குதா?
அந்த வேலை ஏந்துக்க முடியல.
பாரு, வலிக்கான பாரு, முட்டு வலிக்குதான்னு பாருமானே.
அது ஏதோ பட படன்னு அடிக்குது, அது சொல்லு.
இல்லையா?
அது சொல்லுமா, பட படன்னு அடிக்குது.
இங்க காலை காட்டு.
இவங்க எங்க அம்மா. அதான் கால் வலி, இடுப்பு வலி, கை தூக்க முடியாம இருந்தது. வந்து இப்ப பரவாயில்ல.
என் பேர் ரஜினி. எனக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா முதுகு வலி, ரொம்ப நடக்க முடியாம உட்கார உட்காந்தா எழுந்துக்க முடியாம இருந்தது. இங்க வந்து இது பண்ணோம்னா வந்து நல்லா.
சொல்லுங்க. பரவாயில்லையா? இது வீட்டில் பண்ண தர வேற என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
அப்பாவோட கூட பிறந்த சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு இறந்து போச்சுன்னு சொன்னீங்க, இறந்துருக்குதுன்னு.
அதுக்கு வந்து சா ஏதாவது ஏதாச்சும் சாமி கும்பிட்டு டெய்லியுமே தண்ணி.
தண்ணி வச்சு கும்பிடுங்க டெய்லி.
என் பொண்ணு வந்து எந்த வயசு, எத்தனை வயசுன்னு சொல்லுங்க.
அது எதுக்குமா வயசு? செத்து போனவங்களுக்கு இருக்கிற எங்க வீட்டுல தான் செத்து போனாங்க.
இல்லை, ஏதாவது வச்சு கும்பிடணும். இப்போ என்னமோ ஆடி மாதம் தான்
டெய்லி இப்படி தண்ணி வச்சு கும்பிடுங்கன்ட்டேன்.
ஆ
அவ்வளோதான், கூட தொடங்கி வருவாங்க, அவ்வளோதான்.
சரி சார், அதே மாதிரி
கொஞ்சம் குறை நேரம் சரியில்லை, கொஞ்சம் இருந்தா பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்.
ம்
எல்லாமே
கொஞ்சம் பொறுங்கம்மா, எப்படியாவது வந்து போங்க, நான் பண்ணித்தரேன்.
சரி
சரியா? நான் பண்ணித்தரேன்.
சரி.
திருப்பி என்ன பண்ணிட்டீங்க? திருப்பதி
திருப்பதிக்கு போயிட்டு திருப்பதிக்கு போனாலே எங்களுக்கு ஏதாவது சரி
அது எப்படி சாமி வந்து என்ன பண்ணிடுறேன் சாமியை?
இல்லை சார், திருப்பதிக்கு போனாலே எங்களுக்கு அம்மாட்ட வேண்டி
சரி, அம்மனுக்கு என்ன பண்ணிட்டீங்க? என்ன வேண்டிங்க?
புடவையெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
வச்சுட்டீங்களா?
அது என்ன செய்யல.
அப்ப அம்மன் புடவை கட்டிச்சா உங்களுக்கு? அப்புறம் சாமி மேல குறை சொல்லுவீங்க. ஆ, சாமி மேல குறை சொல்றது நீங்க தான், அதெல்லாம் சொல்லாதீங்க. நீ பண்ணுங்க, நேரம் நேரம் நான் பண்ணி தந்துடுறேன்னா சொல்லு.
திருச்சூர்லேருந்து வரேன். இடுப்பு வலின்னு சொல்லிட்டு L disc bulge L four L இப்போ கூட என்னால் இங்கே உட்காந்துருக்கவே முடியல. இடுப்பு செம்ம வலி வலிச்சிருக்கு. ஐயா விபூதி போட்டு சரி பண்ணோன்னா இப்போ வலி பரவாயில்ல, நல்லா இருக்கு. நான் டாக்டர்லாம் எவ்வளோ டாக்டர் போய் பார்த்துட்டேன். ஆப்ரேஷன் பண்ணணுன்ற நிலைமையில இருந்தேன். அப்போ இங்கே ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அதனால வந்தேன். ஆ பரவாயில்ல.
ஏன் ஐஐடியா படிக்கிற ஜாயின்ல எவ்வளோ நாள் வலி?
ரொம்ப நாள்.
ரொம்ப நாள் இருக்கா? ரொம்ப நாள் எவ்வளோ நாள்? உங்களால முடிஞ்ச தருவத்து கொடுங்க. பத்து வருஷமா?
ஏற்கனவே வந்திருக்கேன்.
அப்படியா தெரியாது. இருக்கான்னு பாத்துக்க. குட்டி தாடியாங்க ஆட்டோல தாடி சாப்பிட்டு அடி. அதாவது ஒரு சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு சாப்பாடு யாருக்கு வச்சுருக்கீங்க? சாப்பிட்டீங்க?
ஐயா கூப்பிடுறாங்க ஐயா.
நீ சொல்லு, எங்க வச்சுட்டு என்ன தெரியும்? ஆ, என்ன திரும்ப என்ன பாரு மிதி. எப்படி அப்படி அப்படியே மொத்தமா மொத்தமா இப்படி இப்படி நான் எப்படி இருக்கிறேன் காலை. நீ திரும்ப, இன்னும் திரும்ப. ஆ, அப்படி மிதி.
நீ அடிக்கிறியோ வீடியோ.
பாரு எப்படி பாரு இப்ப எப்படி இருக்குது? பரவாயில்லையா? ம், வேற என்ன? ஆ, புதி. டேய், போய் டீ சொல்றேன்.
அப்படியே ஒரு ஸ்டில்
சொல்லிட்டே போற
சிங்கிள் பள்ளியா?
ஐயா ஐயா அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
அப்படியே நில்லுங்க. வச்சு கொடுமா.
ஜெகன் ஜெகன் அப்படியே
நல்லா இருந்தா
ஏன்?
அவர் போயிட்டாரு.
இல்லையா அப்படியே
இல்ல பார்த்தா சண்டைக்கார மாதிரி தெரியுங்க பாத்து பார்த்தப்ப.
அப்படியா?
சண்டைக்கார மாதிரி இருக்கா?
கையில கொம்பு இருந்தா அதேதான்.
ஆ?
கையில வச்சு
தெரிஞ்சுக்காது.
சாட்டை எடுங்க, அதை ரெண்டு அடி அடிங்க.
அது ஒரு குறையெல்லாம் அப்படி பேசி சிரிச்சா தான் கொஞ்சம் இருக்கிற வெளியில வரும்.
தாத்தா ஆட்டாதீங்க. தாத்தா ஆட்டாதீங்க.
நீ செல்லு ஆட்டாத.
கொஞ்சம் இப்ப பாரு. எப்படி பரவாயில்லையா? வேற கவனிக்குது நீ. உட்காரு, முட்டியை காட்டு. பண்ணு, கால் வை, கால் வை, கால் வை.
நாராயணா
அந்த சின்ன பையன்
அவன் வரல, அவனை பண்ணுவாமா,
அவங்க பேர் அவன் இங்க இருப்பான், அவனும் பண்ணுவான் வரல.
பேரு என்ன?
அவனும் பண்ணுவான்.
ம் ம்.
எங்க காணோம்?
அவன் இன்னைக்கு நேற்று ஸ்கூல்ல இது ஃபங்க்ஷன் எல்லாம் கூட்டம் போயிட்டு
இன்னைக்கு வரல. ஆ
நான் அங்கே வாங்கிட்டோம் பாரு அவார்டு.
ஆ.
இதெல்லாம் ஐயா வாங்கின அவார்டு, அவர் திறமையில எல்லாம் வாங்கின.
ம் ம்.
நான் சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
அன்னைக்கு வந்தான்ல அந்த சாமி எந்த ஊரு?
நீ தான் வைக்கிற.
போயிட்டீங்களா?
ஜெகன் போனார்.
நான் போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். நடந்து பாருங்க, பாருங்க பாருங்க. ஐயா பரவாயில்லையா? வேற என்ன வேணும்?
பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கு எண்ணெய் வீட்டில் போய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி சுண்டி சத்திரம் கொடுக்கணும்.
பரவாயில்ல, நல்லா தெரியும். இங்கேருந்து வர சில தூங்கு மூஞ்சி மாதிரி வந்துருக்கு.
வேற என்ன ஐயா? என்ன குண்டி வரணும்னா போடுங்க போடுங்க. பரவாயில்லையா? என்ன வீட்டில் அதே மாதிரி பண்ணுங்க.
கால் வலினால ஐயா கிட்ட வந்தேன். இப்போ கால் வலி போய் பரவாயில்ல, சரி. நாங்கள் ஐடியிலேருந்து வரோம். என் பேர் வேளாங்கண்ணி. பத்து வருஷமா டாக்டர் மாத்திரை சாப்பிட்றேன்.
ஐயா நான் போரூர் ஐயா கொண்டு வந்து பண்ணுறேன். வார வாரத்தில் பண்ணுறேன். முன்ன ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நான் ஒரு வருஷம் எடுக்கல. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் வாரத்தில் ஒரு நாள். இப்போ மக்கள் இந்த வாரத்தில் ஒரு நாள். இப்போ எனக்கு உடம்பு முடியாதனால இப்போ கொஞ்சமாக நெட்டில் போட்டு முன்னே வரவேன் நான். இப்போ ஒரு பத்து ஆள் இருபது ஆள் வரேன். இந்த பாயிண்ட் வரேன். இதே போதும்னு தான் மனசு தான். நான் வந்து மக்களுக்கு சேவை பண்ணணுன்றதுக்காக தான் என்ன இறைவன் படைச்சி விட்டுருக்காரு. நான் எவ்வளவோ அடிப்படையில் கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை உணர்ந்து மக்கள்கிட்ட வாங்கி மக்களுக்கே வார வாரம் அன்னதானம் போடுறேன். வர்ற மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியும் பண்ணுறேன். ஆனால் அதை சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்லணும். ஏன்னா அப்போ தான் மக்கள்கிட்ட நான் வாங்குறது மக்களுக்கே போய் சேரணும். ஒரு ஒரு கஷ்டங்கள்லாம் படுறாங்க நிறைய பேர். அதே உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, ஜுரம்னுவாங்க, உடம்புன்னுவாங்க. என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டே வரேன். இதேமாதிரி மக்கள் வந்து ஒரு மக்கள் வந்து ரோட்டில் கூட போகிறாங்க, ஒரு ஒரு ரெண்டு இட்லி கூட வாங்கி கொடுங்க, அதுவும் நமக்கு ஒரு புண்ணியம் தான் கிடைக்கும். நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். நம்ம கர்ம பணம் போயிடும். நமக்கு சாகிற போது தர்மம் தான் பின்னாடி முன்னாடி வரும். அண்ணன் வர மாட்டான், தம்பி வர மாட்டான், அக்கா வர மாட்டாங்க, பிள்ளை வர மாட்டாங்க. நம்ம செஞ்ச தர்மம் பண்ண பண்ண இந்த கர்மம் பண்ண போயிட்டு நம்ம சாகிற போது ஆத்மா வந்து ஆத்மா கூட தர்மம் தான் வரும். நம்ம நல்ல பிறப்பே இருப்போம். அதை கொஞ்சம் மக்கள் நல்லா கண்டுபிடிச்சா போதும். தப்பு தப்பா நினச்சிக்கிறாங்க சொல்றதுனால.
வணக்கம், என்னோட பேர் அமுதா. நான் திருவேற்காட்டுல இருந்து வந்திருக்கேன். சாரை முதல் முதல்ல ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல தான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க பண்ற ஒரு வைத்தியமே ஒரு வித்தியாசமா இருக்கு. எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. இங்க வந்து ரியலா பார்க்கும்போது தான் தெரியுது. நீங்களும் சேனல்ல பாப்பீங்க, பார்த்துட்டு வாங்க.
மக்களுக்கு வலி இருக்கிறப்ப எந்த வலியும் சரி, பேய் பிசாசு ஏவல் சூனியம் மந்திரம் எல்லாத்தையும் வாங்க. அந்த பெருமாள் நாம அந்த நாமத்தை வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் அக்கம் பக்கத்துல பண்ணிட்டாங்களா அது பண்ணி போல அதை நினைக்காதீங்க. அதை நினைக்க நினைக்க நம்மளே உருகிருவோம். தயவு செய்து அதை நினைக்காதீங்க. நேர காலம் சரியில்லை, சில குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும். தெய்வத்தை வணங்குங்க, வீட்டுல விளக்கேத்துங்க, நல்லா இருப்போம். தாவா பண்ணிட்டாங்களா நான் தான் பண்ணிட்டு போனேன், இதை பண்ணி இதை மட்டும் நினைக்காதீங்க. யாரும் பண்ண சூனியம் பண்ணி மந்திரம் முடியாது. தெய்வம் வந்து எல்லாரும் உள்ளுக்குள்ளே இருக்குது, இல்லாம போல எல்லாத்துக்கும் உங்களுக்கு உணர தெரியல. ஏன் உனக்கு தெரியல? நீங்க எல்லாத்தையும் தூக்கி நம்ம செமந்துக்கிறதுனால அது தெரியல உங்களுக்கு. நீங்க தெய்வத்தை எவ்வளவு கடைபிடிக்கிறீங்களோ இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு வந்து நம்ம நிமிர்ந்து நிக்கலாம். அதை தயவு செய்து நீங்க எல்லாருமே வீட்டுல விளக்கேற்றி சாமி கொடுங்க. மற்றதை மட்டும் தீய சக்தியில மட்டும் நினைக்காதீங்க. தயவு செய்து கெஞ்சி கட்டுக்கிறோம்.